ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் மெசேஜ் போட்டிருந்தாங்க, வேப்ப மரத்தோட இலை பற்றி எரியிற மாதிரி மூணு மரத்துக்கு அப்படி எரியுதுமா என்ன அப்படின்னு கேட்டாங்க. பயந்துக்க வேணாம். வேப்ப மரம் அப்படிங்கிறது நம்ம கும்பிடுற சாமி மாரியம்மன். இலை தான் பற்றி எரியுதுன்னா ஏதோ நம்ம வச்ச கோரிக்கை நிறைவேற்றாமல் இருந்தோம்னா அதை கனவுல வந்து காமிப்பாங்க. இன்னொன்று, வேப்ப மரம் வீடு எல்லாம் பற்றி எரிஞ்சால் நம்மளுக்கு பக்கம் அக்கம் பக்கம் இருக்க சொந்த பந்தங்களுக்குள்ளார குழந்தைங்க, பெண் குழந்தைங்க இருந்தால் பெரிய மனுஷி ஆகிறதுக்கான அறிகுறியும் இருக்கும். ஏன்னா அப்படி கனவு கண்டோம்னா குழந்தைங்க பெரிய மனுஷி ஆகிடுவாங்க, அதுக்கும் இருக்கும். ஒன்றும் பயந்துக்க வேணாம். மூணு வாரம் வேப்ப மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடுங்க. இப்போ எப்படி உங்களை கனவுல வந்து காமிச்சு கொடுத்தாங்களோ அதே மாதிரி அவங்க சொப்பனத்தில் வந்து உங்களுக்கு என்ன அறிகுறி, எதனால் அப்படி ஆச்சுன்றதும் அவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.